N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்கே நம்ம NLC India Neyveli Lignite Corporation இதில் புக் ஃபேர் எவ்ரி இயர் போட்டுட்ருப்பாங்க. அதில் நம்ம ஜேவி ஆர்ட்ஸ் கேலரி வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு book stall. Plus not only book stall, நிறைய ஹேண்டிகிராஃப்ட்ஸ் ஐட்டம்ஸு, பெயிண்டிங்ஸ், வால் ஹேங்கிங்ஸ் எல்லாம் நிறைய அவங்க எப்பொழுதுமே வருஷம் வருஷம் போட்டுட்ருக்காங்க. ஜேவி ஆர்ட்ஸ் அவங்க கேலரி வந்து not only for this book stall famous, அவங்க வந்து நிறைய சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரி நிறைய கிராமத்துலலாம் போய் நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. நிறைய என்கரேஜ் பண்ணுறாங்களே விமன் எம்ப்ளாயீஸ்க்கு. ப்ளஸ் not only games, கேம்ஸ்லேயே அவங்க ரொம்ப ஃபேமஸ். அவங்க வந்து அத்லெட்டிக்லலாம் நிறைய வின் பண்ணிவிட்டு நிறைய மற்றவங்களுக்கும் என்கரேஜ் பண்ணி எல்லாருமே முன்னுக்கு வரணும்னு சொல்லி அவங்களோட மெயின் எய்ம் அவங்களுக்கு அதுதான். நிறைய டவுன் ட்ராடன் பீப்புளுக்கெல்லாம் அவங்க வந்து நிறைய ஹெல்ப் பர்சனலாகவே நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்கள out of their interest will help everybody. And மேடம்க்கு ஒரு வாழ்த்துக்கள் for future endeavours. Thank you so much.